மதுரை மாநாடு என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. 2026 தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறது. தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக அமரப்போகிறார் என்பதை பிரகடனப்படுத்துவதற்கு முன்னோட்டமாக ஒரு மாநாடாக மதுரை மாநாடு என்பது இருக்கு. திமுக அரசு நாங்க என்னைக்கு அனுமதி கடிதம் கேட்டோமோ அன்னையிலிருந்து கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அண்ணா என்கின்ற மூன்றெழுத்தும் எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்தும் எப்படி மிகப்பெரிய ஆயுதமாக தமிழ்நாட்டில் இருந்ததோ அதே போன்று விஜய் என்கின்ற மூன்றெழுத்து மிகப்பெரிய புரட்சியையும் எழுச்சியும் 2026 ஏற்படுத்த போகுது. கூட்டணி கட்சிகள் வேர்வை சிந்தனும், கூட்டணி கட்சிகள் உடல் உழைப்பை கொடுக்கணும். ஆனா அதிகாரத்துல எல்லா பதவிகளையும் சுவைப்பது யாரு? திமுக மட்டும்தான். வாயை திறந்தாலே மக்களை ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகள், கூட்டணி கட்சிகளை ஏமாற்றக்கூடிய செயல்பாடு. அண்ணல் அம்பேத்கரின் பேரனாக வரக்கூடிய தளபதி அண்ணன் விஜய் அவர்களை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்துட்டாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
August 25ஆம் தேதி மதுரையில் மாபெரும் மாநாடு நடத்துறீங்க. பணிகள் அதற்கு எப்படி போய்கிட்டு?
இல்ல, மதுரை மாநாடு ஆகஸ்ட் 25. மதுரை மாநாடு என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. அதாவது அந்த மாநாடு பல செய்திகளை சொல்லும். 2026 தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக அமரப்போகிறார் என்பதை பிரகடனப்படுத்துவதற்கு முன்னோட்டமாக ஒரு மாநாடாக மதுரை மாநாடு என்பது இருக்கும். இப்ப மதுரை என்றாலே அழகன்னு சொல்லுவாங்க, மதுரை என்றாலே மதுரை மீனாட்சி அம்மன் சொல்லுவாங்க, மதுரை என்றாலே மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு மதுரை என்றாலே அண்ணன் விஜய் அவர்கள் தான். மதுரையில் இருக்கின்ற தாய்மார்களுடைய உள்ளத்திலும் மதுரையில் இருக்கின்ற மக்களின் இல்லத்திலும் தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் விஜய் அவர்கள் நீங்காத இடம் பிடித்த அன்புக்குரியவர், எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு நபராக எங்க தலைவர் இருக்கிறாரு. தளபதியின் கோட்டைன்னு சொல்லுவாங்க. தளபதினா நீங்க அந்த தளபதிக்கு போயிட போறீங்க. எங்க வெற்றி தலைவர் தளபதி அண்ணன் விஜயின் கோட்டைன்னு சொல்லுவாங்க மதுரை. அந்த மதுரையில வந்து ஒரு மாநாடு நடக்க போகுதுன்னா அப்ப அந்த மாநாடு எப்படிப்பட்ட ஒரு மாநாடாக இருக்கும்? விக்கிரவாண்டி முதல் மாநாடு விக்கிரவாண்டி விசாலையில நடைபெற்றது. 10 லட்சங்களை கடந்து 12 லட்சம் மக்கள் வந்தாங்க அந்த மாநாட்டுக்கு, முதல் மாநாட்டுக்கு. மதுரை மாநாடு என்பது டபுள் மடங்கு வருவாங்க. 20 லட்சத்திற்கு மேல் மக்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க.
ஓகே
உளவுத்துறை ரிப்போர்ட், தமிழ்நாடு கதிகலங்கி இருக்கு, ஆளுங்கட்சி கதிகலங்கி இருக்கு, மிரண்டு போயிருக்கிறாங்க. அப்ப இந்த மாநாட்டை நடத்த விடாமல் தடுப்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் திமுக அரசு நாங்க என்னைக்கு அனுமதி கடிதம் கேட்டோமோ அன்னையிலிருந்து கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்களுக்கான வேலையை நாங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
அதாவது புரட்சிக்கு நாங்க தயாராகிட்டாங்க. அந்த புரட்சியை நீங்க வந்து எந்த படை கொண்டும் எங்களால தடுக்கவே முடியாது. புரட்சி என்பது அது சாதாரண புரட்சி கிடையாது, மக்கள் புரட்சி, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு புரட்சி. அரசியல் என்பது சொல் கிடையாது, அரசியல் என்பது செயல். புரட்சி என்பது தானாக உருவாகாது, நாம் எல்லோரும் சேர்ந்துதான் உருவாக்க வேண்டும். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் தலைவர் தளபதி அண்ணன் விஜய் என்கின்ற தலைமையின் கீழ் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாகுவதற்கு தயாராகிட்டாங்க. அந்த ஒரு புரட்சி என்பது மதுரை மண்ணில் உருவாக போகுது. அந்த மாநாட்டை சீர்குலைப்பதற்கு, அந்த மாநாட்டை தடுப்பதற்கு உண்டான வேலைகளில் காவல்துறையும் திமுக அரசும் முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சி என்பது வீண், அந்த முயற்சி நடக்காது. மாநாடு என்பது ஒரு வெற்றி மாநாடாக, மிக சிறந்த ஒரு மக்கள் திரள் மாநாடாக தலைவர் தளபதி அவர்கள் நடத்துவார்.
முக்கியமா ஒரு இது 1972 77 அண்ட் 2026 ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றத தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். இன்னொன்று அறிஞர் அண்ணாவின் கூற்றுப்படி மக்களுடன் செல் மக்களுடன் பழகு அந்த கூற்றையும் தெரிவித்திருந்தார். பட் திருமாவளவன் அதற்கு வந்து அந்த காலகட்டம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல அது சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு.
சாத்தியப்படுத்துறோம் நாங்க.
ஓகே,
இப்ப சாத்தியம் இல்லைன்னா எதுக்கு எங்களுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? அப்ப ஏதாவது ஒரு வகையில உங்களை எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காரா இல்லையா எங்க தலைவர்? கடந்து போக வேண்டியதானே, ஏன் எங்களுக்கு ஏன் பதில் சொல்றீங்க நீங்க? அப்போ உங்களை பதில் சொல்லக்கூடிய வகையில் எங்களுடைய செயல்பாடு தீர்மானிக்குது. 1967 அண்ணா அவர்கள் எப்படி மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்குனாரோ, மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ, 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மிகப்பெரிய புரட்சியையும் எழுச்சியையும் ஏற்படுத்தினாரோ, அதே போன்று 2026 தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார். அண்ணா என்கின்ற மூன்றெழுத்தும் எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்தும் எப்படி மிகப்பெரிய ஆயுதமாக தமிழ்நாட்டில் இருந்ததோ, அதே போன்று விஜய் என்கின்ற மூன்றெழுத்து மிகப்பெரிய புரட்சியையும் எழுச்சியும் 2026 ஏற்படுத்த போகுது. அதை பொறுத்து கொள்ள முடியாத பல அண்ணன்கள் திமுகவின் வாயாக இருந்து கொண்டு செயல்படுறாங்க. அதாவது திமுகவால் அந்த கருத்து சொல்ல முடியல, திமுக கூட்டணியில் இருக்கின்ற பல அண்ணன்கள் அந்த கருத்தை சொல்றாங்க. களமும் சரி காலமும் சரி எங்களுக்கானதுன்னு சொல்லிட்டோம். இன்றைய காலகட்டத்தில் அது செல்லாது, அது நடக்காது அப்படின்றாங்க. காலமே எங்களுக்கானதாச்சே, களமும் எங்களுக்கானதாச்சே. இது தளபதியின் காலம். மக்கள் தயாராகிட்டாங்க. 1 கோடியை தாண்டி உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடக்குது? அவர் ஒரு சினிமாக்காரரு, அவர் பின்னாடி மக்கள் வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க. 1 கோடியை தாண்டி எப்படி உறுப்பினர் சேர்க்கை நடக்குது? ஏன் வந்தாங்க? அப்போ அவர் மிக சரியான பாதையில பயணிக்கிறார். கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து மதசார்பற்ற சமூக நீதி அரசியலை உருவாக்கணும். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, பிரிவினைகள் இல்லாத, ஒடுக்குமுறைகள் இல்லாத, அடக்குமுறைகள் இல்லாத, சாதிய தீண்டாமைகள் இல்லாத, மத பிளவுவாதம் இல்லாத சமத்துவ அரசியலை, மத நல்லிணக்க அரசியலை உருவாக்க வேண்டும் என்று, மக்களிடம் ஒற்றுமையை நிலைநிறுத்த வேண்டும் என்று மிக தெளிவான கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்ததால் தான் மக்கள் குடும்பம் குடும்பமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்களே தவிர சும்மாலாம் யாரும் இணைய மாட்டாங்க. தலைவர் வந்து ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் எங்க தலைவர். அதே நேரத்தில் கொள்கையும் கோட்பாடுகளும் மிக தெளிவாகவும் இருக்குது அவரிடம். 5 கொள்கை தலைவரை நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த 5 தலைவர்களுமே ஒவ்வொரு சித்தாந்தத்திற்காக போராடியவர்கள், சித்தாந்தத்திற்காக வாழ்ந்தவர்கள். அப்ப அந்த தலைவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து நாங்கள் சரியாக பயணிப்பதால் தான் மக்கள் எங்களை நம்புறாங்க. நாங்க மக்களை நம்புறோம். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களை நம்பி தான் நாங்க வரோம். இந்த தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்க இப்பவே அறிவிச்சிட்டோம். எங்க தலைவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் எல்லாத்தையும் அரவணைத்து ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு நாங்க தரோம்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களை நம்பி. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக நம்மளை கைவிட்டு விட மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக தலைவரை வெற்றி பெற வைப்பாங்க, தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைப்பாங்க என்கின்ற அளவு கடந்த நம்பிக்கை, அன்பு கொண்ட நம்பிக்கையோடு தமிழ்நாட்டு மக்களை நம்பி நாங்க வரோம்.
ஓகே
தமிழ்நாட்டு மக்கள் நல்லவர்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார்கள். எங்க தலைவர் அந்த அரியணையில் அமர்வது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
okay okay. OP Panneerselvam அவர்கள் பிஜேபி தலைமையில கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு அதற்கு 2 நாளுக்கு முன்னாடியே பண்ருட்டி ராமச்சந்திரன் அவரோட அரசியல் ஆலோசகராக இருக்கவர் விஜய் கூட இணைந்தால் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆட்சி அதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது பண்ணாரு. நேற்று அவர் கூட்டணியிலிருந்து விலகிறார். விலகிறோடனே விஜய் கூட இணைவார், இல்லை விஜய் கூட கூட்டணி எதுவும் நடக்கும் பார்த்தா உடனே போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப என்ன ஒரு விமர்சனமா இருக்க போதுன்னா, ஓபிஎஸ் கூட விஜயை சந்திக்க மறுக்கிறார் அப்படின்ற ஒரு இது வந்து இங்க ஒரு பரப்பப்பட்டு இருக்கு. ஏன்னா விஜய் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஒன்று கொடுத்த பிறகும் எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே அவருடன் பேசாததையும் இல்லை சேராதது வந்து ஒரு பெரிய விமர்சனமா பண்ணிட்டு இருக்காரு.
அதாவது எங்களோட வந்து யாரும் பேசல, எங்களோட யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொல்றதே தவறு. எங்களோடு பல தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க, பலரும் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க.
ஓகே
இப்ப எங்களுக்கு வந்து மதுரை மாநாடே வெற்றிகரமாக நடத்தி முடியும்.
ஓகே
மதுரை மாநாட்டுக்கு பிறகு தலைவருடைய சுற்றுப்பயணம், தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போறாங்க, மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு.
சொல்றேன்.
அதன் பிறகு பூத்து கமிட்டி மாநாடுகள், எங்களுக்கு தொடர் நிகழ்வுகள் இருக்கு, கட்சி தொடர்பான தொடர் நிகழ்வுகள் இருக்கு. டிசம்பருக்கு பிறகுதான் கூட்டணிகளை குறித்து எங்க தலைவர் பேசுவார்.
ஓகே, அதுக்கு முன்னாடி
யார் கூட்டணிக்கு வர வேண்டும், யார் கூட்டணிக்கு வரக்கூடாது என்பதையெல்லாம் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் எங்க தலைவருக்கு இருக்கு.
ஓகே
அதை நாங்கள் செயற்குழுவிலே தீர்மானமாக நிறைவேற்றிவிட்டோம்.
ஓகே
அப்போ அந்த கூட்டணி தொடர்பான எல்லா முடிவுகளையும் எங்க தலைவர் அறிவிப்பாரு. அது குறித்து டிசம்பர்ல தான் அறிவிப்பார். இப்ப எங்க கட்சியை வளர்ப்பதற்கு உண்டான வேலைகள், கட்சியினுடைய உள்கட்டமைப்பு பணிகள், மக்களை சந்திக்கக்கூடிய பணிகள், மாநாட்டு பணிகள் என்று நாங்க பயங்கர பிஸியான ஷெடியூல்ல போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்துல வந்து அவங்க ஏன் வரல, இவங்க ஏன் வரலன்னா எங்களுக்கான வேலைகளே அதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தலை.
புரியுது.
அந்த அளவுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. ஆனா பல தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி எங்க தலைவர் தளபதியின் தலைமையில உருவாக போகுது. அந்த கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாடு மண் என்பது சமூக நீதி மண், தமிழ்நாடு மண் என்பது சமத்துவ மண். தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் அதற்காகத்தான் போராடினாங்க. சமூக நீதி எல்லாருக்கும் கிடைக்கணும், சமத்துவம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அவங்க போராடினாங்க. அப்ப தமிழ்நாட்டுல உண்மையான ஒரு சமூக நீதி அரசாங்கத்தை எங்க தலைவர் உருவாக்க போறார்.
ஓகே
ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்து சம வாய்ப்பு சம உரிமை கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி, உண்மையான ஒரு சமத்துவம். அந்த உண்மையான சமூக நீதியும் உண்மையான சமத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒற்றை தலைவர் எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, திமுக கட்சி ஆரம்பித்து 75 வருஷம் ஆகுது.
ஓகே
பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியோட கொள்கை கோட்பாடே வந்து சமூக நீதி என்று புருடா விடுவாங்க, ஏமாத்துவாங்க. ஆனா அதுல சமூக நீதி எல்லாம் இருக்காது. திமுக கூட்டணியே இல்லாமல் ஏதாவது ஒரு தேர்தல் அவங்க நின்று இருக்காங்களா? கிடையாது. எல்லா தேர்தலையும் அவங்களுக்கு கூட்டணி தேவைப்படும். கூட்டணி கட்சியினுடைய உழைப்பு தேவைப்படும். கூட்டணி கட்சிகள் வீதி வீதியாக பிரச்சாரத்துக்கு போகணும். கூட்டணி கட்சிகள் வேர்வை சிந்தணும். கூட்டணி கட்சிகள் உடல் உழைப்பை கொடுக்கணும். ஆனா அதிகாரத்துல எல்லா பதவிகளையும் சுவைப்பது யாரு? திமுக மட்டும்தான். இப்ப 2021 நடந்து முடிஞ்ச 2021 சட்டமன்ற தேர்தல்ல விசிகவினுடைய உழைப்பு இல்லாம, கம்யூனிஸ்டுகளுடைய உழைப்பு இல்லாம, காங்கிரஸ் கட்சியினுடைய உழைப்புகள் இல்லாம, இஸ்லாமிய அமைப்புகளுடைய உழைப்பு இல்லாம, மதிமுகவினுடைய உழைப்பு இல்லாம, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா? இந்த கூட்டணி கட்சியுடைய உழைப்பு இல்லை என்றால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. ஆனா அவங்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டி கொண்டு அதிகாரத்தை நீங்க மட்டும் இருக்கிறீங்க, அமைச்சரவையில் நீங்க மட்டும் இருக்கிறீங்க. கேட்டா நாங்க வந்து கூட்டணியில் பங்கு கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்றீங்க. சரி, அப்ப நீங்க மத்தியில மட்டும் எப்படி நீங்க கூட்டணி ஆட்சிக்கு போனீங்க? காங்கிரஸோடு மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க, பிஜேபியோடு மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. அப்பெல்லாம் வாயை திறந்தாலே மக்களை ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகள், கூட்டணி கட்சிகளை ஏமாற்றக்கூடிய செயல்பாடுகள். அப்ப அதையெல்லாம் மாற்ற வேண்டுமென்றால் இந்த சமூக நீதி மண்ணில் சமூக நீதி நிலைநிறுத்தப்படணும். வாய்க்கிலேயே இது சமூக நீதி மண், சமூக நீதி மண்ணுன்னு பேசுறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் அதிகமாக வன்கொடுமைகள் நடக்குது. தலித்துகளுக்கு எதிரான கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. தலித்துகள் கொலை செய்யப்படுறாங்கன்னு நான் சொல்லல, எவிடன்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பை சார்ந்த அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொல்றார், ஆதாரபூர்வமா சொல்றார், புள்ளி விவரத்தோடு சொல்றார். இதுதான் சமூக நீதி அரசாங்கமா? அப்போ வெற்று வார்த்தையில் சமூக நீதியை பேசக்கூடிய இந்த ஆட்சியை வீழ்த்தி விட்டு உண்மையான சமூக நீதியை நிலைநிறுத்தக்கூடிய பெரியாரின் பேரனாக, அண்ணல் அம்பேத்கரின் பேரனாக வரக்கூடிய தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்களை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்துட்டாங்க.
ஓகே.
அந்த முடிவு வந்து ஒரு சரியான முடிவாக 2026 நிலைநிறுத்தப்பட்டது.
மாநாட்டிற்கு ராகுல் காந்தி வருகிறார் அப்படின்ற ஒரு பெருஞ்செய்தி ஊடகத்திலும் மற்ற இதுலையும் பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு அவர்கள் கேரளா அப்படின்ற நிறைய ஒரு இது பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா விஜய்க்கு கேரளாவில் அதிக செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்க்கலாமா ராகுல் காந்தி மாநாட்டில்?
அதாவது மதுரை மாநாடு என்பது முழுக்க முழுக்க எங்க தலைவர் தளபதிக்காகத்தான் அந்த மாநாடு.
ஓகே,
அங்க மக்கள் வராங்க அப்படின்னாங்களா தலைவர் தளபதி என்கின்ற அந்த ஒற்றை முகத்துக்காக தான் அங்க மக்கள் வர போறாங்க.
புரியுது.
தலைவர் என்ன பேச போறாங்க, தலைவர் என்ன செய்தியை மக்களுக்கு சொல்ல போறாங்க என்பதை கேட்பதற்காகத்தான் மக்கள் வருவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த மாநாடு நீங்க பார்க்கணும். மற்ற தலைவர்கள் யாரெல்லாம் வராங்க வரல அது குறித்தெல்லாம் எங்களுடைய தலைவரும் பொதுச் செயலாளர் தான் அறிவிப்பாங்க.
ஓகே
ஆனா அந்த மதுரை மாநாடு என்பது மண்ணின் மைந்தர் தலைவர் தளபதி என்கின்ற அந்த ஒற்றை முகத்திற்கான மாநாடு. அவரை பார்ப்பதற்காகத்தான் மக்கள் வருவாங்க. அந்த மாநாடு என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். ராகுல் காந்தி வராரா வரலையான்றதுலாம் எனக்கு தெரியாது.
ஓகே, நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.